தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவருக்கும் பெரியவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, இந்த காஞ்சி மகான் தொடர் தொடங்கியதிலிருந்து குழந்தைகள், பெரியவர்கள், படித்தவர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், பள்ளியில் இருப்பவர்கள், பலதுறை சான்றோர்கள் எல்லாம் நமக்கு தொடர்பு கொண்டு இந்த தொடரினுடைய சிறப்புகள் குறித்து பதிவு செய்கின்றீர்கள். அத்தனை பேருக்கும் நன்றி. எப்போதுமே ஒரு கை தட்டினா ஓசை வராது. இது நாங்க படைச்சு சங்கரால தெரியும் பார்த்து நீங்க எங்களுக்கு ஆதரவும் அனுசரணையும் தருவதனால் அந்த பெரியவா என்கின்ற பெருமை தீபம் நின்று நிதானமாய் எரிந்து கொண்டிருக்கிறது. எனவே அனந்த கோடி நமஸ்காரங்கள் உங்களுக்கு. இன்றைய நிகழ்வு இதுவரைக்கும் பெரியவாவை பத்தி நிறைய ரா கணபதி சார் எழுதியிருக்கார். காஞ்சி மகானின் கருணை குறித்து ரா வெங்கடசாமி எழுதியிருக்கார். கணேச சர்மா, சுவாமிநாதன், ஏராளமானவர், எத்தனையோ பேர். ஜெகத்குருன்னு வானதி பதிப்பகம் பெரிய பெரிய புக்கா போட்டு எல்லாரும் எழுதியிருக்கா. இந்த செய்தி ரொம்ப மகா உன்னதமானது. ஒரு மா மனிதரிடமிருந்து செவி வழி கேட்டு சொல்கின்றேன். ஒரு நாள் கும்பகோணத்திலே பெரியவா முகாம். தஞ்சையைச் சேர்ந்த ஒரு பல்கலைக்கழகத்திலே பணியாற்றிய பெரியவருடைய அன்பை, பண்பை, பாசத்தை முழுமையாக பெற்ற ஒரு வரலாற்று பேராசிரியர். இந்த வரலாற்று ஆசிரியர்கள், தமிழாசிரியர்கள், தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இவா மாதிரிலாம் பெரியவாளுக்கு தனி பிரியம் உண்டு. ஏன்னா எல்லாத்தையும் நாடி தேடி விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆவா உண்டு பெரியவா. பெரியவாவை பார்த்து படத்தட்டெல்லாம் கொடுத்து நமஸ்காரம்லாம் பண்ணார். நீ இருந்து சாப்பிட்டுட்டு போ அப்படின்னோடனே, இருந்து சாப்பிட்டு போனோடனே இவருக்கு ஒரு நெஞ்சில ஒரு கிறக்கம். எல்லாம் முடிஞ்சது. சாயந்தரம் திருப்பியும் பெரியவா எல்லாம் முடிச்சுட்டா ஒரு 8 மணி இருக்கும். ஓய்வறைக்கு செல்றதுக்கு முன்னாடி அந்த பேராசிரியரை கூப்பிட்டா. ரொம்ப சந்தோஷம், கல்லூரி பணி எப்படி போயிட்டு இருக்கு, மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் கேட்டுட்டு, நீ தஞ்சாவூர்ல தானே இருக்க, பெரிய கோவில் அடிக்கடி போவியா? இல்லை பெரியவா, பிரதோஷத்தின் போது போவேன். பெரிய கோவிலை சுத்தி இப்ப வெளிச்சம்லாம் நல்லா இருக்கா, எல்லாரும் வந்து போறாளா? ஆமா பெரியவா, இவ்வளவு வருஷம் ஆகி கோபுரத்து நிழல் கூட கீழே விழல, பெரிய நந்தி, பெரிய சிவன், இதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருந்தார். பெரியவா சொன்னாரா, அங்க சில நாள் விளக்கு எரியலேன்னு ராஜராஜ சோழன் வருத்தப்பட்டது தெரியுமான்னாரா. வரலாற்று ஆசிரியருக்கு தூக்கி வாரி போட்டதான். இல்ல பெரியவா, இல்ல அதே வேற ஒண்ணும் இல்ல, ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ராஜராஜ சோழன் அந்த திருக்கோவில் பணிம்போது தான தர்மங்கள்லாம் செஞ்சுட்டான். எழுபத்தூர் மாராயன் ஒருத்தர் தான். அவனுக்கு ஒரு 42 பசுமாடு வாங்கி கொடுத்துட்டான். அந்த மாடு விற்கிற பால், நெய் இதெல்லாம் எடுத்துட்டு வாழ்க்கையை ஜீவனாம்சம் ஓட்டின்னு இருந்தா. அதுலேருந்து தான் அவ கோவிலுக்கு நெய் கொடுத்து விடுவா விளக்கேத்த. ராஜராஜ சோழன் கோவிலை சுத்தி வலம் வரும்போது ஒரு மாடத்துல விளக்கு எரியல. ஏன்னு கேட்டா, அந்த செல்வந்தரா மனுஷனை ஆக்கணும்னு சொன்ன எழுபத்தூர் மாராயன் கடந்த சில நாட்களா நெய் கொண்டு வரல, தீபம் ஏத்தலைன்னா ராஜாவையே ஒருத்தன் ஏமாத்துறானான்னு சொல்லி எல்லா படையோட போனான் கிராமத்துக்கு. எங்க மாராயன்னு கேட்டா உள்ள குடிசையிலேருந்து ஒரு குரல் கேட்டது. அந்த பெண்மணி சொன்னா, என் கணவன் இறந்து சில நாட்கள் ஆயிடுச்சுன்னு. ஏன் பொய் சொல்றேன்னு படையில இருக்கிறவா உறைவாளெல்லாம் ரெடி பண்ணிட்டு சோழன் கேட்க, ஊர்க்காரெல்லாம் ஒன்று திரண்டு, ஆமா மகாராஜா, பசுமாட்டை ஓட்டின்னு குளிப்பாட்ட போகும்போது பெரிய ஆத்துல அடிச்சுட்டு போயிடுத்து மழை வெள்ளத்துல. அது உண்மையான உண்மைதான். அவ இறந்து 20 நாளைக்கு மேல ஆச்சு. பாவம் அவ தனியா தவிச்சுன்னு இருக்கா அந்த பெண்மணின்னு ஒண்ணு. ராஜராஜ சோழன் வாசல்ல இருந்து கேட்டான், இறந்து 20 நாள் ஆச்சுன்னு 2 நாள் தான் நெய் வரலன்னு எங்க ஆட்கள் சொல்றாங்க, 18 நாள் நெய் வந்ததே எப்படின்னு. இல்ல ராஜா, 18 நாள் நெய் வந்திருக்கு, அப்ப 2 நாள் தான் வரலன்னா இதுல ஏதோ ஒரு மர்மம் முடிச்சிருக்கு. உள்ளேந்தவ சொன்னாலா, மகாராஜா இது வரைக்கும் சொல்ல வேண்டாம்னு நினைச்சேன், இப்ப சொல்றேன். என் குழந்தை குடிக்கிறதுக்கு வச்சிருந்த என்னுடைய தாய்ப்பாலை பீச்சி பீச்சி தான் நான் டெய்லி காய்ச்சி நெய்யாக்கி கொடுத்து விட்டேன். என் மண்ணை காக்கக்கூடிய குலசாமியா இருக்கக்கூடிய அந்த கோவில்ல விளக்கு எரியணும், இப்ப பால் கொடுக்கறதுக்கு உடம்புல தெம்பும் இல்லை, என் மார்பும் வற்றி போச்சு, மன்னிச்சுக்கோங்க மகாராஜான்னு உள்ளேந்து குரல் எழுப்பி சொல்லியிருக்கா. அதை கேட்டோன்ன மகாராஜா அப்படியே மெய் செலுத்து, நான் கட்டிய கோபுரம் என்னடா, நந்தி என்னடா, நந்தி தேவரும் சிவன் என்ன, அதை விட தன் சைகையால உயர்ந்திருக்காளே, இந்த வரகுணால் பேரையும் கல்வெட்டுல பதிச்சு வைன்னு சொன்னான். அப்பேற்பட்ட திருக்கோயில் பெரிய கோவில். இந்த வரலாற்று உண்மைகள் எல்லாம் அடுத்த தலைமுறைக்கு சொல்லுங்க. அங்க சுத்தி வரும்போது வாராகி இருக்கா. உலகத்திலேயே சில இடங்கள்ல தான் வாராகி இருப்பா. நிறைய வாராகி ஞாயிற்றுக்கிழமை பூஜையெல்லாம் நடக்கிறதுன்னு கேள்விப்பட்டேன். எல்லாரும் சேமமா இருங்கோ. நிறைய விஷயங்களை தேடி பிடிச்சி படிச்சு குழந்தைகளுக்கு சொல்லுங்க. varalaru தெரிஞ்சாதான் ஒரு தலைமுறை நன்னா இருக்கும். சேமமா இருங்கோன்னு பெரியவா உள்ள போனாலாம். வரலாற்று ஆசிரியருக்கே வரலாற்று பாடம் எடுத்த வரலாற்று நாயகன் நம்ம காவி உடையின் கதாநாயகனாக வாழ்ந்த காஞ்சி மகாபெரிய சுவாமிகள். மீண்டும் இது போன்ற வியக்க வைக்கும் செய்தியோடு நாளை காஞ்சி மகானில் சந்திப்போம். ஜெய் ஜெய் சங்கரா.